வணக்கம். நேற்று இரவு யாழ்ப்பாண பல்கலைக்கழக வளாகத்துக்குள் அமைக்கப்பட்டிருந்த முள்ளிவாய்க்கால் நினைவிடத்தை, நினைவு பீடத்தை சிங்கள பேரினவாத அரசு கள்ளத்தனமாக உள்ள புகுந்து இரவோடு இரவாக இடித்து தள்ளியிருக்கிறது. இது மிக மோசமான ஜனநாயக விரோத செயலாகும். கிட்டத்தட்ட 2 லட்சம் மக்களை இனப்படுகொலைக்கு உட்படுத்திவிட்டு பெரும் துயரத்துக்கு ஆளாகி ஆயிரக்கணக்கான பேரை சிங்கள பேரினவாத அரசு காணாமல் ஆக்கப்பட்ட பிறகு துயருற்று நிற்கிற அந்த மக்களின் நெஞ்சில், அவர்களுடைய புண்ணில் வேல் பாய்ச்சுவது போல மீண்டும் ஒரு காரியத்தை சிங்கள இனவெறி அரசு செய்திருக்கிறது. தமிழ் மக்கள் எவ்வளவு பொறுத்து போனாலும், தமிழ் மக்கள் எவ்வளவு சமாதானத்தை விரும்பினாலும், திரும்ப திரும்ப சிங்கள பேரினவாத அரசு அவர்கள் மீது வன்முறையை திணித்து கொண்டே இருக்கிறது. யுத்தம் முடிவுக்கு வந்த பிறகு தமிழர்களுடைய நிலங்களை அவர்கள் அபகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழர்களுடைய பண்பாட்டு விழுமியங்களை அவர்கள் அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ் பிள்ளைகளை விசாரணை என்கிற பெயரில் அழைத்து சென்று கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழர்களை, பச்சிலம் குழந்தைகளை கூட நாங்கள் விசாரணை செய்துவிட்டு அனுப்புகிறோம் என்று சொல்லி இந்த 10 ஆண்டு காலத்தில் அவர்கள் என்ன ஆனார்கள் என்பதை கூட இன்று வரை தெரிவிக்கவில்லை. எங்களுக்கான நிலங்களை மீட்க, எங்கள் உரிமைகளை மீட்க நாங்கள் இந்த துயர்களுக்கு நடுவிலே போராடி கொண்டிருக்கிற சூழ்நிலையில் தமிழர்களுடைய அடையாளமே அந்த நிலப்பரப்பில் இருக்கக்கூடாது என்று இன்றைக்கு இந்த ஈனத்தனமான செயலை சிங்கள பேரினவாத அரசு செய்திருக்கிறது. இது ஒருபோதும் தமிழர்களை அச்சுறுத்தாது. தமிழர்களுடைய போராட்ட குணத்தை, தமிழ் வீர மறவர்களினுடைய தியாகத்தை நீங்கள் இது போன்ற செயல்களால் அழித்துவிட முடியாது. இன்னும் சொல்ல போனால் நாங்கள் கோபம் கொண்டு மீண்டு எழுவதற்கு, இழந்த எங்களுடைய நாட்டை மீட்டுருவாக்கம் செய்வதற்கான சிந்தனையைத்தான் சிங்கள பேரினவாதத்தின் இந்த செயல்பாடு மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. அப்பாவி தமிழர்களை கொன்று குவிப்பதற்கு ஓரணியாக நின்ற இந்திய வல்லாதிக்கமே, பன்னாட்டு சமூகமே, இலங்கை நிலப்பரப்பில் தமிழ் மக்களுக்கு தொடர்ச்சியாக சிங்களர்கள், சிங்கள பேரினவாத அரசு செய்து கொண்டிருக்கக்கூடிய கொடுமைகளை பாருங்கள். தமிழர்கள் இதற்கு மேலும் எப்படி பொறுமையாக இருப்பது என்பதை கொஞ்சம் சிந்தியுங்கள். இன்றைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்தியா மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலுக்கு உட்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. சிங்கள பேரினவாத அரசு இந்தியாவை மிரட்டுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது. இந்திய அரசு இலங்கை இனவெறி அரசினுடைய ராஜதந்திரங்களை புரிந்து கொள்ளாமல் தமிழர்களுக்கு விரோதமாக தொடர்ந்து செயல்பட்டால் இந்தியா மிகப்பெரிய இழப்புகளை சந்திக்க நேரிடும். என்ன தைரியம் இருந்தால் சில நாட்களுக்கு முன்பு இந்தியாவினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் மதிப்புக்குரிய ஜெய்சங்கர் அவர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டே தமிழர்களுடைய அடையாளங்களை அழிப்பார்கள். முள்ளிவாய்க்காலில் நடந்த இனப்படுகொலையை, அதற்கான அடையாளங்களை அந்த நிலப்பரப்பில் இல்லாமல் அழிக்க வேண்டும் என்கிற ஒரு மிக மோசமான சிந்தனையோடு, ஒரு அரக்கத்தனமான செயல் திட்டங்களோடு காட்டுமிராண்டித்தனமாக இலங்கை இனவெறி அரசு நடந்து கொண்டிருக்கிறது. எப்படி அழித்துவிட முடியும்? எத்தனையோ ஆதாரங்கள் பன்னாட்டு சமூகத்தின் முன்னால் எடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் சொந்த நிலத்தில் தமிழர்கள் அழிக்கப்பட்ட வரலாற்றை அழித்துவிட வேண்டும் என்று சிங்கள இனவெறி அரசு துணிச்சலோடு களமிறங்கி நிற்கிறது.
இது மீண்டும் ஒரு யுத்தத்துக்கு வழிவகுக்குமே ஒழிய, சமாதானமாக வாழ வேண்டும் என்று நினைக்கிற தமிழ் மக்களை இப்படி சீண்டிக் கொண்டே இருந்தால் அவர்கள் பாய்கிற புலிகளாக மாறுவதை யாரும் தடுக்க முடியாது. இளைய தலைமுறை இப்படித்தான் 1976களில் பார்த்து கொண்டே இருந்தது. தொடர்ந்து தமிழர்கள் நசுக்கப்பட்டதை பொறுத்து கொள்ள முடியாமல் களத்தில் இறங்கி அடிக்க துவங்கினார்கள். அதுபோன்ற ஒரு நிர்பந்தத்தை, கட்டாயத்தை இன்றைக்கு சிங்கள இனவெறி அரசு தமிழர்கள், தமிழ் இளம் பிள்ளைகள் மத்தியில் திணித்துக் கொண்டிருக்கிறது. சிங்கள பேரினவாத அரசு இது போன்ற செயல்களை நிறுத்திக் கொள்ளாவிட்டால் நாங்கள் எங்கள் உரிமைகளை மீட்க, எங்கள் பண்பாட்டு விழுமியங்களை பாதுகாக்க களத்தில் இறங்க வேண்டிய நிர்பந்தமும் கட்டாயமும் ஏற்படும். தொடர்ந்து அரசாங்கம் என்கின்ற பெயரில் எங்களை அந்த நாட்டின் குடிமக்களாக அங்கீகரிக்காமல் எங்களுடைய அடையாளங்களை அழிக்க வேண்டும், எங்களுடைய பண்பாட்டு விழுமியங்களை அழித்து ஒழிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், நாங்கள் கடவுளின் மேலாக எங்கள் இறந்து போன பிள்ளைகளினுடைய சாட்சியாக நாங்கள் எழுப்பியிருந்த அந்த நினைவு ஸ்தூபியை அழிப்பதற்கு உரிமை கொடுத்தது உங்களுக்கு யார்? அதுவும் கள்ளத்தனமாக, திருட்டுத்தனமாக, இரவோடு இரவாக ஒரு நாடு இப்படி செய்வது அவமானகரமான செயல் இல்லையா? இப்படி நீங்கள் தொடர்ந்து செய்தால் நாங்கள் பொறுத்து கொள்ள மாட்டோம். திருப்பி உங்களுக்கு பாடம் புகுட்ட வேண்டிய நிர்பந்தத்துக்கு, கட்டாயத்துக்கு நாங்கள் தள்ளப்படுவோம். ஆகவே பக்கத்திலே இருக்கக்கூடிய இந்திய வல்லரசே, நீ ஈழத் தமிழர்களை வஞ்சிக்க வேண்டும் என்று நினைத்து உனது தலையிலேயே நீ தீயிட்டுக் கொண்டிருக்கிறாய். உனது தலை கருகி கொண்டிருக்கிறது. இந்திய வல்லாதிக்கம் இலங்கை அரசிடம் தோற்றுக் கொண்டிருக்கிறது. இலங்கை பேரினவாத அரசு சைனாக்காரனோடு கைகோர்த்து உறவாடி தமிழர்களை அழிக்க வேண்டும் என்று நினைப்பது இந்தியத்தை எதிர்க்க வேண்டும் என்கிற நிலைப்பாடுதான். ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசமே கிடையாது. தமிழர் எதிர்ப்பு என்பது இந்திய எதிர்ப்பு, தமிழர்களுடைய அழிப்பு என்பது இந்தியாவுக்கு விடுகிற எச்சரிக்கை. என்ன தைரியம் இருந்தால் இந்தியாவின் வெளிவிவகாரத்துறை அமைச்சரை கூப்பிட்டு பேசிக்கொண்டே தமிழர்களுடைய நினைவு ஸ்தூபியை அவர்கள் அழிப்பார்கள். ஆகவே இந்திய அரசுக்கும் நாங்கள் எச்சரிக்கை விடுகின்றோம், உன்னை நீ காப்பாற்றிக்கொள், தமிழர்கள் உனக்காக நிற்பார்கள்.
தமிழர்களை அழிப்பதன் மூலமாக, தமிழர்களை மிரட்டுவதன் மூலமாக சிங்கள அரசு இந்திய அரசை மிரட்டுகிறது என்பதை இந்திய ஆட்சியாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல சிங்கள அரசுக்கும் சிங்கள இனவெறி பேரினவாத அரசுக்கும் நாங்கள் எச்சரிக்கை விடுகின்றோம். அடங்கி போங்க, இல்லைன்னா தமிழன் எப்படி அடக்குவான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தமிழனுடைய கடந்த 30 ஆண்டு கால வரலாற்றை போய் பாருங்க. இனி ஒரு யுத்தத்தை சிங்கள மண்ணில் சிங்களர்கள் பொறுக்க மாட்டார்கள். அடுத்த தலைமுறை என்பது இன்னும் வீரியமான தலைமுறையாக எழுந்து வரும். ஆகவே இந்த யாழ் பல்கலைக்கழகத்தில் நீங்கள் இடித்த முள்ளிவாய்க்கால் நினைவு ஸ்தூபியை எழுப்பி கொடுத்து விடுங்கள். இன்னும் அந்த நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய எங்களுடைய நினைவிடங்களை அழிக்க நினைக்காதீர்கள். அவற்றுக்கு உரிய பாதுகாப்பு கொடுங்கள் என்று நாங்கள் உங்களை எச்சரிக்கிறோம். இல்லை என்று சொன்னால் மீண்டும் அந்த நிலப்பரப்பில் பல பிரபாகரன்கள் உருவாகுவதை நீங்கள் தடுக்கவே முடியாது.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுவதுடன் கூடுதலாக ஒரு நொடி செலவிட்டு தவறாமல் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு செல்லவும். இன்னும் சிறப்பான வீடியோக்களை கொடுக்க அது எங்களுக்கு ஊக்கமாக இருக்கும்.